நண்பா எல்லாம் எப்படி இருக்கீங்க? இந்த வீடியோவில் நார்மலாக எரியக்கூடிய ஒரு விறகு அடுப்பை நம்ம ராக்கெட் ஸ்டவ்வாக கன்வெர்ட் பண்ண முடியும். ஸோ அதை எப்படி அப்படின்றத அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ சின்னதாக ஒரு ஸ்பான்சர் கண்டென்ட்டோட வீடியோ கண்டென்ட்டுக்குள்ளே போயிடலாம். This video sponsor by S B O private limited Tiruvannamalai. Digital marketing துறையில் அனைத்து விதமான மக்களுமே பயனடையக்கூடிய வகையில் பலவிதமான வேலை வாய்ப்புகளை இவங்க உருவாக்கி கொடுத்துட்ருக்காங்க. ஸோ உங்களுக்கு விருப்பம் இருக்குது அப்படின்ற பட்சத்தில் ஸ்க்ரீனில் தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்கள்.
ஸ்கிப் பண்ணாதீங்க, பெரிய தப்பு. தினம் முந்நூறு ரூபாய் சம்பாதிக்க அரிய வாய்ப்பு. Instagram, Facebook பயன்படுத்த தெரிந்தால் போதும், content post and content publishing மூலமா தினம் முந்நூறு ரூபாய் சம்பாதிக்கலாம். இந்த வேலை செய்ய ஐந்து நிமிடம் போதும். Work training support, group communication support, all language customer live chat support, முக்கியமா சொந்தமா ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ற அளவுக்கு உங்களால கற்றுக்கொள்ளவும் முடியும், சம்பாதிக்கவும் முடியும். இந்த வேலை வாய்ப்பு வழங்குவது ஐந்து வருடத்திற்கு மேல ரன் ஆகிட்டு இருக்க நம்ம தமிழ்நாட்டு company school of business organisation private limited. மேலும் விவரங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க.
Suresh Vet Tech. The videos posted here are for educational purpose only and none of you should attempt to watch it and we will never take any responsibility for it.
நண்பா, நம்ம பொதுவாக எரியக்கூடிய விறகு அடுப்பை இப்படி தான் ஊதாங்குழையை வச்சு ஊதி ஊதி எரி விட்டுட்ருப்போம். அதாவது இதுக்கான காற்று நம்ம அந்த ஊதாங்குழையை வழியாக கொடுத்துட்ருப்போம். ஸோ இப்படி கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னா நமக்கு அதிகப்படியான இரும்பல் இது மாதிரி வரும். ஏன்னு பார்க்கும்போது இதோட புகை வந்துட்டு ரிட்டர்ன் ஆகிறதுனால நமக்கு இதே போல் பிரச்சனைகள் வரும். ஸோ இப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் இதை நம்ம வந்துட்டு பிரச்சனையே இல்லாமல் சுலபமாக வந்துட்டு எரிய வைக்கிறதுக்கு ஒரு மெத்தட் இருக்குது. அதுதான் ராக்கெட் ஸ்டவ். அதை எப்படி இந்த நார்மலாக இருக்கக்கூடிய இந்த அடுப்பில் இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த நார்மலாக இருக்கக்கூடிய இந்த விறகு அடுப்பில் எப்படி ராக்கெட் ஸ்டவ்வாக கன்வெர்ட் பண்ணலாம் அப்படின்றத பார்த்துருவோம். இப்படி நீங்கள் ஒரு அடுப்பு உருவாக்கும் போது என்ன பண்ணுறீங்க அப்படின்னா, அந்த அடுப்போட கீழ் வாட்டத்தில் ஒரு பைப் லைனை மட்டும் இதே போல் வச்சுக்கோங்க. வச்சுட்டு இந்த அடுப்போட சென்டர் பகுதியில் வர மாதிரி, அதாவது இந்த மெயினாக இருக்கக்கூடிய அடுப்பில் சென்டர் பகுதியில் வர மாதிரி கனெக்ட் பண்ணி வச்சிட்டிங்க அப்படின்னா நமக்கான ராக்கெட் ஸ்டவ் ரெடி. இதில் வந்துட்டு ரெண்டு விதமான முறைகளை பயன்படுத்த முடியும். இதில் டிசி மோட்ரு, ஏசி மோட்ரு. இந்த டிசி மோட்டரில் நிறைய டைப் இருக்குது. இந்த டைப் மோட்டர் பார்த்தீங்கன்னா ப்ளோயர் மோட்டர்னு சொல்லுவாங்க. இந்த மோட்டர் பார்த்தீங்கன்னா முந்நூறுரூபா வருது. கிட்டத்தட்ட இந்த மோட்டர் ரெண்டு வருஷமாக ஓடிட்டுருக்கு. இதோட அடாப்டர் வந்துட்டு அடிக்கடி போயிட்டதுனால இப்போ நான் வந்துட்டு வேறு அடாப்டர் வாங்கியிருக்கேன். ஸோ இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ஏர் ப்ளோயரில் வச்சு யூஸ் பண்ணிகிட்டு இருந்தேன். அதோட வேகமும் அதிகமாக இருக்கும். ஸோ அதை வந்துட்டு அடுத்தது வரக்கூடிய வீடியோவில் ஷோ பண்ணுற அதோட ரிசல்ட் எப்படி இருக்குன்றது. இந்த ப்ளோயரில் பயன்படுத்தக்கூடிய மோட்டரை இது வந்துட்டு ப்ளோயர்னு தான் சொல்லுவாங்க. இந்த ப்ளோயரில் பயன்படுத்தக்கூடிய ஏரே பார்த்தீங்கன்னா இந்த அடுப்புக்கு போதுமானதாக இருக்கும். இப்போ பாருங்கள், நான் வந்துட்டு இதுக்கான இது லைட்டாக பட்டையை வச்சுருக்கேன். ஸோ அந்த பட்டையை வந்துட்டு வைக்கிறேன் அப்படின்ற பட்சத்தில் இதாகும். பைப்போட சைஸ் வந்துட்டு குறைஞ்சபட்சம் ஒன்றரை இன்ச்சுக்கு கம்மி இல்லாமல் வச்சுக்கோங்க. அப்படின்னா தான் உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். ஒன்றரை இன்ச்சுக்கு குறைவாக இருக்குது அப்படின்ற பட்சத்தில் அடிக்கடி இந்த அடுப்பில் வந்துட்டு இந்த பைப்பில் சாம்பல் வந்துடும். ஸோ அதனால் ஒரு ஒன்றரை இன்ச்சு பைப்பு கம்மி இல்லாமல் வச்சுக்கோங்க. திரும்ப உங்களுக்கு சாம்பலை எடுக்கிறதுக்கு வசதி அதிகமாக இருக்கும். இப்போ பாருங்கள், நான் ப்ளோயர் மோட்டர் ஆன் பண்ணிட்டேன்.
இப்போ இதோட பர்ஃபார்மன்ஸ் எப்படி இருக்குது அப்படின்றத பாருங்கள். நார்மலாக எரியக்கூடிய விறகு அடுப்புக்கு நமக்கு வீட்டில் சமைக்கக்கூடியதுக்கு இந்த இதுவே போதுமானது. ஸோ இப்படி வந்து நம்ம டிசி மோட்டரை பயன்படுத்தி நம்ம யூஸ் பண்ணுறோம். ஸோ இதுக்கு கரண்ட் பில்லு வருமா அப்படின்ற கேள்வி நிறைய பேர்த்துக்கு இருக்கும். ஸோ அதையும் நான் சொல்லிடுறேன். இதுக்கு கரண்ட் பில்லுன்னு பார்க்கும்போது நம்ம டுவெல் வோல்ட்டில் ஒன் ஆம்ப் அடாப்டர் தான் யூஸ் பண்ணுறோம். டுவெல் வோல்ட்டில், அதாவது நீங்கள் நார்மலாக சன் டைரக்ட், ஏர்டெல் இந்த மாதிரி டிஸ்க் யூஸ் பண்ணுற ஒரு சார்ஜர் அடாப்டர் தான் பயன்படுத்துகிறீங்க. ஸோ இதனால் பார்த்தீங்கன்னா கரண்ட் பில் வந்துட்டு பெருசாக வரவே கிடையாது. அதாவது ஒரு டுவெல் வோல்ட்டில் வந்துட்டு நீங்கள் பொழுதா பொழுதுனிக்கு இந்த மோட்டர் நீங்கள் ஓட்டுறீங்கனாலும் இதுக்கு வந்துட்டு கரண்ட் பில்லு கிட்டத்தட்ட ஒரு ரூபா ஒன்றரை ரூபாய்க்கு கூட வராது. ஏன்னு பார்க்கும்போது இதோட லோடு அவ்வளோ கிடையாது. இப்போ வந்து நீங்கள் வீட்டில் டிவி பார்க்குறதுக்கு எல்லாமே இந்த அடாப்டர் பயன்படுத்தி தான் உங்கள் ரிசீவரை ரன் பண்ணுவீங்க. ஸோ அப்படி இருக்க பட்சத்தில் அதில் உங்களுக்கு எவ்வளோ கரண்ட் பில் வருது அப்படின்றது தெரியும். இப்போ நான் அந்த வீடியோ எடுக்கக்கூடிய சூழ்நிலையில் இந்த அடுப்பே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஈரம் அதிகமாக தான் இருக்குது. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா தெரியும் ஈரம் எந்த அளவுக்கு இருக்குது அப்படின்றத. உங்களுக்கு மேல் பகுதியில் கூட பாருங்கள் ஈரம் அதிகமாக தான் இருக்குது. ஏன்னா அங்கெல்லாம் மழை வலுவாக பெஞ்சுது. இங்கே பாருங்கள் தரையெல்லாம் ஈரம் ஃபுல்லாக இருக்குது. ஸோ இப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் தான் அந்த அடுப்பு ரன் ஆகிட்டுருக்கு. இதுக்கு காஸ்ட்டுன்னு பார்க்கும்போது உங்கள்கிட்ட இருக்கக்கூடிய பழைய டிசி அடாப்டர் டுவெல் வோல்ட்டை நீங்கள் எடுத்துக்கலாம். இதுக்கு ப்ளோயர் மட்டும் பார்க்கும்போது உங்களுக்கு கிட்டத்தட்ட ஒரு ப்ளோயர் வந்துட்டு ஒரு முந்நூறுரூபா வருது. ஸோ அதை நீங்கள் யூஸ் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா நார்மலாக இருக்கக்கூடிய ஒரு அடுப்பை நீங்கள் வந்துட்டு டர்போவாக மாற்ற முடியும். எதனால் கொஞ்சம் நேரம் எரியாமல் இருந்ததுன்னா மிளகாயை கொண்டு வந்து போட்டிருந்தாங்க. மிளவா உப்பு இது ரெண்டுத்தையும் போட்டிருந்தாங்க. ஸோ அதனால் பொட பொடன்னு பொரிஞ்சிக்கிட்டு எரியாமல் இருந்தது. இப்போ பார்த்தீங்கன்னா பழையபடி எரிய தொடங்கிடுச்சு. ஸோ உங்கள்கிட்ட இருக்கக்கூடிய கங்கு உருவாகிற வரைக்கும் தான் கொஞ்சம் டைம் எடுக்கும். கங்கு உருவாயிடுச்சு அப்படின்னா உங்கள் அடுப்பு வந்துட்டு சூப்பராக இருக்கும். உங்களுக்கு இந்த ஊதாங்குளம் அப்படின்றத ஊதுறதுக்கு பயன்படாது. நீங்கள் தூக்கி ஓரம் வச்சிடலாம். இதுக்கு வந்துட்டு டுவெல் வோல்ட்டில் இயங்குறதுனால உங்களுக்கு ஏசி கரண்ட் இருந்தால் போதுமானது. டுவெல் வோல்ட் அடாப்டர் பயன்படுத்தி நிற்கலாம். இல்லை பேட்டரி வச்சு கூட நீங்கள் ரன் பண்ணலாம். இதுக்கு வந்துட்டு நீங்கள் ஸ்பீடை ரெகுலேட் பண்ணணும் அப்படின்னா நீங்கள் ரெகுலேட்டர் இதுக்கு வேணும்னா பயன்படுத்திக்கலாம். இதுக்கு வந்துட்டு எனக்கு தெரிஞ்சு ரெகுலேட்டரே தேவை கிடையாது. நீங்கள் டேரெக்டாக ஃபுல் ஸ்பீடு வச்சு ரன் பண்ணுறீங்க அப்படின்னா கரெக்டாக இருக்கும். உங்களுக்கு ஒரு வேளை எனக்கு அடுப்பு எரிய வேணாம் அப்படின்ற பட்சத்தில் நீங்கள் நார்மலாக வந்துட்டு இந்த ப்ளோயருக்கான சுவிட்சை நீங்கள் ஆஃப் பண்ணுறீங்க அப்படின்ற பட்சத்தில் அடுப்பு டோட்டல் ஆஃப் ஆகிடும். ஸோ அப்போ வந்துட்டு நார்மல் ஃப்ளேமில் எரிய தொடங்கிடும். இப்போ நான் வந்துட்டு ஆஃப் பண்ணுறேன் பாருங்கள். இப்போ ஆஃப் பண்ணதும் அதோட ஃப்ளேம் எந்த அளவுக்கு மாறுது அப்படின்றத பாருங்கள். டோட்டலாக பாருங்கள் எப்படி இதாகிடுச்சு, டவுன் ஆகிடுச்சு. இதுக்கு வந்துட்டு பாருங்கள் விறகு ஃபுல்லாக உள்ளார தான் இருக்குது. ஸோ இப்போ முழுக்க முழுக்க ஃப்ளேம் எரியறதுக்கு காரணமே இந்த turbo stove தான்.
இதில் வந்துட்டு அடுப்பில் எந்த அளவுக்கு கங்கு இருக்குது அப்படின்றத பொறுத்து தான் அதோட பலனே இருக்குது. கங்குன்னு ஒன்றும் இல்லை, கறிக்கொட்டை. அடுப்பில் எந்த அளவுக்கு கறிக்கொட்டை இருக்குது அப்படின்றத பொறுத்து தான் அதோட எரியிற தன்மை வந்துட்டு அதுக்கு தகுந்த மாதிரி அதிகமாகிட்டு இருக்கும். இப்போ தான் அடுப்பு ஸ்டார்டிங்கில் பற்ற வைக்கக்கூடிய நிலையில் இருக்கிறதுனால இதோட கங்கு கம்மியாக இருக்குது. ஸோ அதனால தான் ஒரு சில டைமில் நம்ம ஆஃப் பண்ணி ஆன் பண்ணும்போது கொஞ்சம் பிரேக் எடுக்குது. இல்லைன்ற பட்சத்தில் உங்களுக்கு டர்போ ஸ்டவ் உடனே அதோட ரிசல்ட்டை கொடுக்க தொடங்கிடும். ஸோ இது வந்துட்டு லோ காஸ்ட்டில் உங்கள் நார்மலாக இருக்கக்கூடிய அடுப்பில் நீங்கள் டர்போ ஸ்டவ் செய்யலாம். இதுக்காக வந்துட்டு நீங்கள் மார்க்கெட்டில் விற்கக்கூடிய டர்போ ஸ்டவ்வை நாலாயிரம் ஐயாயிரம் செலவு பண்ணி வாங்க தேவையில்ல. இதுக்காக மெட்டலில் வாங்கணும் அதில் வாங்கணுன்றதில்ல, இருக்கக்கூடிய அடுப்புலேயே நீங்கள் போட்டுக்கலாம். வேணான்ற பட்சத்தில் நீங்கள் அடுப்பை வந்துட்டு ரெகுலராக எப்பயும் பயன்படுத்துகிற மாதிரி பயன்படுத்திக்கலாம். இதே உங்களுக்கு ப்ரெஷர் இன்னும் அதிகமாக வேணும் அப்படின்னா நீங்கள் ப்ளோயரை பயன்படுத்தலாம். ப்ளோயரில் பயன்படுத்துறதுனால ஒரு சில மைனஸும் இருக்குது. ஸோ அதை எல்லாமே நான் உங்களுக்கு ஃப்யூச்சரில் என்னன்றதை டீட்டெயிலாக சொல்கிறேன். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருக்கும் புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ ஃபியூச்சர் அப்டேட்டுக்கு தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்கள். ஃபியூச்சரில் பலதரப்பட்ட பயனுள்ள தகவலாக தெரிஞ்சுக்கலாம். நன்றி நண்பா.